அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எல்லா மனிதருக்கும் வந்து என்ன சொல்லலான்னா வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம், செவ்வாயின் பேராற்றலை பெறுவது எப்படி? செவ்வாயுடைய பேராற்றலை பெறணும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா வந்து சுக்கிரனுடைய பேராற்றல், குருவுடைய பேராற்றல் எல்லாம் ரைட்டு தான். ஆனால் நீங்கள் வந்து ஸ்டெபனாக நிற்பதற்கு உங்களுடைய இரத்தம் நன்றாக இருக்கும். அப்போ செவ்வாயுடைய பேராற்றலை பெறுவதற்கு என்ன வழி அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். எல்லாரும் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு பெரிய போராட்டம் தானே போராடிட்டு இருக்கீங்க. அப்போ உண்மையாகவே வந்து பிரம்மசூத்திரம் என்று ஒன்று இருக்கிறது. அதை தெரிஞ்சவங்க வந்து இருக்காங்க. அந்த சூத்திரத்தை வந்து என்ன சொன்னோன்னா நம்ம கேட்டு வாங்குவதற்கு நமக்கு தகுதி வேணும். சும்மாவே எல்லோரும் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆடிக்காரில் எல்லோரும் போயிட முடியுமா? அதற்கு அமைப்பு வேணும். அப்போ இந்த செவ்வாயுடைய பேராற்றலை பெறுவதற்கு என்ன வழி? அப்போ செவ்வாயுடைய பேராற்றலை பெற்றால் தான் உங்களுக்கு தொழில் வந்து நல்லா ஓடும். அப்போ செவ்வாயுடைய பேராற்றல் எங்கே இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வந்து வரும். செவ்வாயுடைய பேராற்றலை பெறுவதற்கு நாம் சாட்சாத் முருகப்பெருமானைத்தான் பிடிக்கும். செவ்வாயுடைய பேராற்றலை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை பிடிக்கணும். எப்படி ஐயா முருகப்பெருமானை நாங்கள் தான் வணங்கிட்டு தானே இருக்கிறோம், நாங்கள் என்ன போகலையா செய்யலையா வைக்கல அப்படிலாம் கிடையாது. முருகப்பெருமானை எப்படி வணங்க வேண்டும் என்ற ஒரு விதிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறை முருகப்பெருமானுக்கு வந்து என்ன சொன்னால் கௌமார வழிபாடு தான். நீங்கள் வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் குப்புறப்படுக்கணும் துணி விரிச்சு போடு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கௌமாரம் என்று சொன்னால் சட்டத்திட்டங்கள் இல்லாத வழிபாடு தான் கௌமார வழிபாடு. அப்போ செவ்வாயின் பேராற்றலை பெறுவதற்கு நாம் அறுபடை வீடுகளை எப்போ போய் வழிபாடு பண்ணுவது? எப்போ போய் வந்து வழிபாடு பண்ணுவது? அப்போ அறுபடை வீடுகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலம். செவ்வாய்க்கிழமை ராகு காலம். அப்போ செவ்வாய்க்கிழமை ராகு காலம் என்று சொல்லக்கூடிய அந்த காலமாகிய 1.5 மணி நேரத்தில் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் தரிசனம் பண்ணினாலும் செவ்வாயுடைய பேராற்றலை பெற்றுவிடலாம். செவ்வாயுடைய பேராற்றலை பெறுவதற்கு இதுதான் வழி. அப்போ செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 Rahu காலத்தில் நீங்கள் முருகப்பெருமானுடைய தரிசனம் எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், அந்த 3 to 4:30 என்று சொல்லக்கூடிய அந்த காலத்தில்தான், அந்த ராகு காலத்தில்தான் நாம் போய் வந்து ஒரு செவ்வரளி மாலை வாங்கி போட்டு 2 நெய் தீபம் போட்டு 9 ஆப்பிள்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு தட்டில் வச்சு 9 ஆப்பிள், 1/4 கிலோ குங்குமம், செவ்வரளி மாலை, வள்ளி தெய்வானையோடு அவர் சேர்ந்து இருக்கிற ஸ்தலங்களுக்கு நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் அந்த 2 வள்ளிக்கும் தெய்வானைக்கும் என்ன சொல்கிறான்னா மல்லிகைப்பூ மாலை, 2 மல்லிகைப்பூ மாலை. இதை எந்த ஒரு மனிதன் என்ன சார் 3 to 4:30 வாஸ்தவம் தான், 4 மணிக்கு தானே நட திறப்பாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. 4 மணிக்கு போனால் அரை மணி நேரத்தில் வழிபாடு பண்ணிடலாம்ல. 4 மணிக்கு இப்போ நம்ம அட்வான்ஸாக போய் நின்றணும். நமக்கு தேவை என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா வந்து 4 மணிக்கு திறப்பாங்க. கரெக்டாக போய் 4:30, 4 மணிக்கு நீங்கள் உள்ளே என்ட்ராயிட்டானே, ராகு காலத்தில் வந்து என்ட்ராயிட்டானாலே you will be succeed. அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்போ இந்த செவ்வாயோடைய பேராற்றலை பெறுவதற்கு இந்த வழிபாடை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பண்ணி அதற்கு பிறகு கூட ஒரு அரை மணி நேரம் அந்த கோயிலில் உட்கார்ந்துட்டு வரலாம். இந்த செவ்வாயுடைய பேராற்றலை பெறுவதற்கு ஒரு மந்திரம் இருக்கிறது. மந்திரம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மந்திரம்தான். ஆனால் அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ சீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதன் டெய்லி 108 தடவை சொன்னான் என்று சொன்னான். ஓம் சௌம் சரவண பவ சீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் இக் லௌம்.
க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற மந்திரத்தை எந்த ஒரு மனிதன் சொன்னாலும், எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்லலான்னா வந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போய் முருகப்பெருமானை நான் மேற்சொன்ன ஐதீகப்படி வழிபாடு செய்தால் முதல்ல வந்து உங்களுடைய தொழில் வந்து சூப்பராக ஓடும். தொழில் வந்து சூப்பராக ஓடும். அதற்கடுத்து உங்கள் ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய இரத்தம் சரியாகும். இதை மாதம் ஒரு தடவை செய்யலாம். மாதம் ஒரு தடவை நீங்கள் ஏதாவது ஒரு முருகன் கோயிலில் நீங்கள் தாராளமாக செஞ்சீங்கன்னா செஞ்சு பாருங்கள், உங்கள் தொழில் இருக்கின்ற அனைத்து தடைகளும் வந்து என்ன சொன்னான்னா விலகி நீங்கள் தொழிலில் வந்து என்ன சொன்னான்னா நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவில் ஒரு பெரிய வெற்றி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு கிடைக்கும். சார், நாங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அதிகமாக வந்து என்ன சொன்னான்னா வந்து போக முடியாது சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு விநாயகர் மாதிரி அப்பா அம்மாவை சுற்றி வந்து பழத்தை வாங்குவதற்கு என்ன வழி என்று சொன்னால், வள்ளி தெய்வானையுடன் இருக்கின்ற முருகப்பெருமானுடைய படத்தை ஒன்று ரெடி பண்ணுங்க. வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்தை ஒன்று ரெடி பண்ணி செவ்வாய்க்கிழமை ராகு காலம் 3 to 4:30, செவ்வாய்க்கிழமை ராகு காலம் 3 to 4:30 அந்த முருகப்பெருமானுடைய படத்தை எடுத்து வைத்து நீங்கள் ஒரு தேங்காயை ரெண்டாக அழகாக உடைத்து, ரெண்டா சமமாக வர்ற மாதிரி உடைத்து அந்த முருகப்பெருமானுடைய முன்னாடி வந்து அந்த தேங்காய் சாயாத அளவுக்கு நல்லா நீட்டாக வச்சு ஒரு மூடியில் நெய்யும் ஒரு மூடியில் நல்லெண்ணெயும், ஒரு மூடியில் நெய், அந்த தேங்காய் மூடியில் வந்து ஒரு இதில் நெய் ஒரு இதில் நல்லெண்ணெய் போட்டு திரி போட்டு நிவேதானமாக செவ்வாழைப்பழம் வைத்து, நிவேதானமாக செவ்வாழைப்பழம் வைத்து, இந்த பூம்பருப்பு என்று சொல்லுவாங்களே துவரம் பருப்பை நன்றாக லைட்டாக முக்கால் வேக்காடில் நல்லா வந்து என்ன சொன்னா வந்து அவிச்சு வெங்காயம் பச்சை மிளகாக போட்டு அழகாக தாளிதம் செய்து ஒரு கிண்ணத்து நிறையா வச்சு விளக்கேற்றி விட்டு முருகனுக்கு இத்தனை முருகன் வள்ளி தெய்வானைக்கு செவ்வரளிப்பூ ப்ளஸ் மல்லிகைப்பூ இணைஞ்சிருக்கணும். செவ்வரளிப்பூ ஒரு இதில், அதுக்கடுத்து மல்லிகைப்பூ, செவ்வரளிப்பூ மல்லிகைப்பூ இப்படி கட்டுற சரம் அப்படி வச்சு நல்லா குங்குமம் சந்தனம் வைத்து தீபத்தை ஏற்றி வைத்து நிவேதானமாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாழைப்பழம் 2 ஜோடியாக இருக்கணும். எப்பயுமே பழங்களை வந்து காம்பு சேர்ந்துருக்கிற மாதிரி 2 பழத்தை வைத்து பூம்பருப்பு என்று சொல்லக்கூடிய துவரம்பருப்பை அழகாக தாளிதம் செய்து வைத்து வடக்க பார்த்து உட்கார்ந்து, வடக்க பார்த்து உட்காரணும். உட்கார்ந்து விளக்கேற்றி விட்டு 3 மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடணும். 1.5 மணி நேரம் விளக்கு எரியணும். அப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ சீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை 108 தடவை அழகாக என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஜெபமாலை பிடிச்சி சொன்னாலும் சரி, இப்படி கையில் வச்சுட்டு இருந்தால் கணுக்களை வச்சு சொன்னாலும் சரி தான், வச்சு சொல்லிடணும். சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா 108 தடவை சொல்லிவிட்டு நீங்கள் எந்திரிச்சிடலாம். 1.5 மணி நேரம் கண்டிப்பாக விளக்கெரியணும். 1.5 மணி நேரம் வந்து விளக்கு எரிஞ்சு முடிஞ்ச பிறகு விளக்கை குளிர வைத்து அந்த பூம்பொறுப்பில் வந்து கொஞ்சத்தை வந்து காக்காய்க்கு போயிடணும். மிச்சத்தை நம்ம வீட்டில் சாப்பிட்டுக்கிடலாம். 2 வாழைப்பழத்தில் ஒரு வாழைப்பழம் விநாயகர் கோயிலுக்கு போகணும். ஒரு வாழைப்பழம் வந்து என்ன சொல்கிறான்னா கணவன் மனைவி ஆளுக்கு வேறுவாதி கட் பண்ணி சாப்பிடணும். இப்படி செஞ்சு பாருங்கள், தொழில் வந்து என்ன சொல்கிறான்னா நச்சுன்னு பிச்சுக்கிட்டு ஓடும். தொழில் வந்து நச்சுன்னு பிச்சுக்கிட்டு ஓடும். ஏன்னா இதெல்லாம் உண்மை. அப்போ செவ்வாயின் பேராற்றலை பெறுவதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி கோவில் வழிபாடு பண்ணுவதும், கோவில் வழிபாடு பண்ண முடியாத நபர்களும் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலம் ஆகிய 3 to 4:30 வந்து நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் முதல் அந்த 1.5 மணி நேரத்தில் முதல் அரை மணி நேரம் மிருகசீரிட நட்சத்திரம் இருக்கும். அதுக்கடுத்த அரை மணி நேரம் சித்திரை இருக்கும். அதற்கடுத்த அரை மணி நேரம் அவிட்டம் இருக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா முதல் அரை மணி நேரம் நீங்கள் நன்றாக மந்திரம் சொன்னீர்கள் என்று சொன்னால் பெரும் தனம் வரும். ரெண்டாவது அரை மணி நேரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சித்திரை ஓடிக்கொண்டிருக்கும் அந்த ராகு காலத்தில். சரியா? அந்த ராகு காலத்தில் வந்து சித்திரை ஓடிக்கொண்டிருக்கும். அந்த இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன காரணம் ஓடிட்டுருக்கான் அந்த சித்திரை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு மங்களம் செல்வம், அதாவது என்ன சொல்கிறேன்னா கல்யாண வாழ்க்கையில் இருக்கின்ற இடர்பாடுகளை நீக்கிடும். கல்யாண வாழ்க்கையில் இருக்கிற இடர்பாடுகளை நீக்கிடும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவிட்டம், அவிட்டம் தவிட்டு பானையெல்லாம் தங்கமாகும், தொழில் தோஷத்தை போய்க்கிறோம். என்ன சார் ராகு காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து முதல் அரை மணி நேரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிருகசீரிடம், ரெண்டாவது அரை மணி நேரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சித்திரை அவிட்டம்னு சொல்கிறேங்க. அன்றைய கிழமை யாரு ஹெட்டு? செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையின் ராகு காலம். அப்போ அன்னைக்கு கிழமைக்கு தான் மரியாதை ஜாஸ்தி. அதில் வர்ற ராகு காலம், அந்த ராகு காலத்தில் வருகின்ற முதல் என்ன சொல்கிறான்னா செவ்வாய் ராகு, செவ்வாய் ராகு. அந்த செவ்வாய் ராகு அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது என்ன சொல்கிறான்னா செவ்வாய் ராகு. இந்த என்ன முதலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முதல் ராகு திருவாதிரையாக வரும், ரெண்டாவது ராகு வந்து என்ன சொல்கிறாங்க சுவாதியாக வரும், மூணாவது ராகு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சதயமாக வரும். இது ரெண்டு என்ன சொன்னான்னா ஒரு கிரகத்தோடு ராகு சேர்ந்தால் பிரம்மாண்டத்தை உருவாக்கும். அப்போ அந்த ரெண்டு நட்சத்திரமே சூப்பராக செயல்படும். உங்களுடைய இந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக தரும். ராகு காலத்தை நம்ம எல்லோரும் என்ன செஞ்சிட்டு இருந்தோம், அதை ஆகாதுன்னுக்கிட்டு இருந்தோம். யமகண்டத்தையும் ஆகாதுன்னு இருக்கோம். யமகண்டத்திற்கு வந்து இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன் என்ன செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ செவ்வாயுடைய பேராற்றலை பெறுவதற்கு நீங்கள் இந்த மாதிரி நீட்டாக செய்து இதெல்லாம் நடைமுறைப்படுத்திட்டீங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் செஞ்சால் போதும், இல்லைன்னா மாதத்தில் 2 நாள் சொல்கிறேன் செய்யுங்க. வளர்பிறை செவ்வாய்க்கிழமை ராகு காலம், தேய்பிறை செவ்வாய்க்கிழமை ராகு காலம். இந்த காலத்தில் வந்து நீங்கள் செய்து வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள், தொழிற்சாலைகளில் வந்து தொழிலாளர்கள் பண்ணுகின்ற இம்சைகள் இத்தனை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து சீர்படுத்தக்கூடிய சக்தி இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகத்திற்கு வந்து ஒரு பெரிய பேராற்றல் உண்டு. அதனால தான் பத்தில் செவ்வாய் இருந்தால் அவன் உயர்ந்த பதவிக்கு போவான். அப்போ 10ஆம் இடத்தில் தான் செவ்வாய்க்கு வந்து திக்பலம். அந்த திக்பலத்தை வந்து நம்ம வந்து செயல்படுத்தாமல் என்ன சொன்னான்னா ராகு காலத்தை யமகண்டத்தை வந்து ஒதுக்கி வச்சுட்டோம். காரணம் வந்து என்ன சொல்கிறேன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு தந்திரசாலிகள். என்ன காரணத்துக்கு தந்திரசாலிகள்னா, இந்த உலகத்தில் வந்து ஒரு கனி இருக்குது, அதில் தெருவில் ஒன்று தான் அடிப்பாங்க. அந்த கனியோடைய ஒரு தன்மையை நான் வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு சொல்கிறேன், சந்தர்ப்பம் வரும்போது சொல்கிறேன். இன்றைக்கி செவ்வாயுடைய பேராற்றலை பெறுவதற்குண்டான வழியை சொல்லிட்டேன். தொழில் சிறப்பாக ஓடும்.
இந்த செவ்வாய் தோஷமுடைய இருக்கிற குழந்தை, செவ்வாய் தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்கலாம். இதில் இவங்க வந்து என்ன சொன்னால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நான் சொன்ன மேற் சொன்ன வழிபாடுகளை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அற்புதமான கணவன் வருவான். ஆண்கள் செய்தீர்கள் என்றால் அற்புதமான மனைவி, அச்சசலை வந்து ஒரு சூப்பரான அழகான ஒரு லேடி வந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு வருவாள். இது இந்த ராகு காலத்தால் ஏற்படக்கூடிய பெரிய நன்மை. செவ்வாயுடைய பேராற்றல், செவ்வாயுடைய பேராற்றல் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் இருக்கிறது. இதை நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவும் ஒரு வித்தியாசமாக நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இதெல்லாம் படித்து பரிச்சித்து வெற்றி பெற்று எல்லோரும் நல்லா இருங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லார் குடும்பங்களும் நன்றாக இருக்கணும். சில நேரங்களில் அந்த வீடியோ போடுங்க, இந்த வீடியோ போடுங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறீங்க. நான் எனக்கு என்ன தோணுகிறதோ போடுவேன். அது உங்கள் வாழ்க்கைக்கு சரி பண்ணுறதாகவும் இருக்கும். இந்த கண்ணேரை பற்றி ஒரு அம்மா கேட்டுச்சு. கண்ணேரெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம், அதுக்கு ஒரு நாளைக்கு வீடியோ போடுவோம். சரியா? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீர்கள் என்று கூறி வாழ்த்துக்கள் கூறி செவ்வாயுடைய பேராற்றலை பெறுவது எப்படி என்பதை சொல்லியாச்சு. அதை நடைமுறைப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் சிராயல் வீராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.